அதன் விளைவு பாதுகாப்பு பொருட்களின் போக்குவரத்து மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் துறையில் வெளிப்படத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக இந்திய இராணுவத்துக்கான இறுதி தொகுப்பான ஆறு A H sixty four E Apache ஹெலிகாப்டர்களை ஏற்றிய சரக்கு விமானம் தனது வான்வெளியில் வருவதற்கு Turkey தடை விதித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆர்டர் செய்யப்பட்ட இந்த Apache ஹெலிகாப்டர்கள் இந்தியாவுக்கு வரவிருந்த நிலையில் சரக்கு விமானம் திடீரென அமெரிக்காவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. அக்டோபர் முப்பதாம் தேதி ஏஎன் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் என்ற கனரக சரக்கு விமானம் ஜெர்மனியில் இருந்து புறப்பட்டு அமெரிக்காவின் அரிசோனாவில் உள்ள மேசா கேட்வே விமான நிலையம் வந்தது. இதன் புகைப்படங்களும் வெளியாகியிருந்தன. அதில் இந்திய இராணுவத்தின் நிறத்தை கொண்ட மூன்று Apache ஹெலிகாப்டர்கள் ஏஎன் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் விமானத்தில் ஏற்றப்படுவது தெரிகிறது. இதற்கு பிறகு அந்த விமானம் நவம்பர் ஒன்று அன்று மேசா கேட்வே விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு இங்கிலாந்தின் ஈஸ்ட் மிட்லாண்ட்ஸ் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. அங்கு எட்டு நாட்கள் அந்த சரக்கு விமானம் தரையில் நிறுத்தப்பட்டு இருந்தது. நவம்பர் எட்டாம் தேதி இந்தியாவுக்கு பயணத்தை தொடர வேண்டியிருந்தது. இந்த நிலையில் ஏஎன் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் மற்றும் அதில் இருந்த சரக்கு மீண்டும் அமெரிக்காவின் மேசே கேட்வே விமான நிலையத்திற்கு திருப்பிச் சென்றது. அங்கு வந்தவுடன் Apache ஹெலிகாப்டர்கள் விமானத்திலிருந்து இறக்கப்பட்டு லாரிகளால் இழுத்துச் செல்லப்படுவது சமூக ஊடகங்கள் வாயிலாக தெரிய வந்தது.